கண்ணை எடுத்து அதில் வந்து தண்ணியை வெளியே எடுத்துருவாங்க. வெளியே எடுத்துட்டு அந்த கண்ணில் வந்து அகோரிகள்கிட்ட வந்து ஒரு மந்திர யந்திரம் ஒன்று வாங்குவாங்க. அகோரிகள்கிட்ட வந்து யந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். அதை போட்டு அதுக்குள்ளே வந்து இந்த கிராம்பு, இந்த வாசனை ஐட்டங்கள், இந்த திங்ஸ் எல்லாம் போடுவாங்க. போட்டுட்டு அதை வந்து ஒரு மஞ்சள் ஒரு துணியில் மஞ்சள் தடவி மஞ்சள் இது பண்ணிவிட்டு அதை வந்து மூட்டை கட்டி மேலே வந்து கடைக்கு வந்து வாசலில் ஒன்று கட்டுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க கேஷ் எங்கே விற்கிறாங்களோ அதுக்கு மேலே ஒன்று கட்டுவாங்க. இதை வச்சாங்கன்னா அந்த அகோரிகள் எந்திரங்கள் வந்து ஆகர்ஷண சக்தி இழுத்து அவங்கள வெளியே இருந்து உள்ளே கொண்டு வரும். ரெண்டாவது ஆகர்ஷண சக்கரம் வந்து நகைகள் விற்கிறாங்க இல்லையா, அந்த நகை வைக்கிற இதில் வந்து ஆகர்ஷண சக்கரம் ஒன்று வைப்பாங்க. இதுவும் வந்து அகோரிகள்கிட்ட தான் வாங்கிட்டு வாங்க. அவங்களுக்கு வந்து அகோரிகள் கூட கான்டாக்ட் வச்சுருப்பாங்க ரெகுலராக. நம்ம வந்து அது பண்ணுறதில்ல. சாதாரண மந்திரங்களோ சாதாரண.